ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து என்னோட ஒரு சின்ன முயற்சி. அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பாய். ஹாய், எப்படி இருக்க? ம், யார் நீ? ஆ, என்ன தெரியலையா? நான் தான் உன்னோட மனசாட்சி. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். ம், பொய் சொல்லாத. நீ எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்ட? இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குதா என்ன? ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் கிடைக்கணும் அப்படின்னா யாருமே இந்த உலகத்தில் வாழ முடியாது. தத்துவமெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்ட. பரவாயில்ல விடு. பசிக்குது, என்ன சாப்பாடு? வா சாப்பிட்லாம். சாப்பாடு புளிக்குழம்பு, கேரட் பொரியல். சாப்பிட்லாமா? எல்லாம் எடுத்து வைக்கிட்டா? எனக்கும் பசிக்குது. என்னடி இப்படி ஆயிட்ட? உனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதே, எப்படி இப்படியெல்லாம் மாறின நீயே? ஐயோ, பிடிச்சது பிடிக்காதது நினச்சது இதையெல்லாம் இப்போ நினைக்க கூட நேரம் இல்லை. எல்லாம் மறந்தே போச்சு. அதெல்லாம் இப்போ நினைக்கிறது கூட இல்லை. உன்னை பார்க்க வந்த பாரு, என்ன சொல்லணும். ஐயோ, நான் போகிறேன். ஒரு நிமிஷம், நீ மட்டும் எப்படி அப்படியே இருக்க? நான் காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் மாறிட்டேன். ஆனால் நீ மட்டும் அப்படியே இருக்க, அது எப்படி? என்ன சொன்ன? நான் மட்டும் எப்படி அப்படியே இருக்கேன்னா, நான் வந்து உன்னோட மனசாட்சி, உன்னோட ஆசை, பாசம், கனவு, லட்சியம் எல்லாமே கலந்தவ தான் நான். அதனால் எப்போவும் நான் நானாக தான் இருக்கிறேன். அதே மாதிரி நீ எப்போவும் நீ நீயாக இருக்க பாரு. சரியா? அதை மட்டும் மறந்துடாத. நீ சொன்ன மாதிரி ஓடணுன்னு தான் எனக்கும் ஆசை. ஆனால் என்னோட கனவு, என்னோட லட்சியம், என்னோட ஆசைக்காக போகிறதுக்கு பதிலாக என் கூட இருக்கிறவங்க, என் குடும்பத்துக்காக, என் குழந்தைங்களுக்காக, அவங்களோட சந்தோஷம், அவங்க லட்சியத்துக்காக ஓடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அவங்க லட்சியமும் என்னோட லட்சியம் தானே. அதை நோக்கி நான் பயணம் பண்ண தயாராக இருக்கேன். சரியா மனசாட்சி? கண்டிப்பாக அடுத்த தடவை நம்ம மீண்டும் பார்ப்போம். பாய் மனசாட்சி.
நான் எப்படி இவ்வளோ இளமையாக சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்குறியா? நான் எப்பவும் அப்படி தான். ஏன்னா மனசாட்சி வந்து எப்போவுமே அப்படி தான் இருக்கும். உன்ன மாதிரி நான் 1000 கனவுகள், 1000 கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் மனசுக்குள்ளே போட்டு நான் புதைச்சிக்க மாட்டேன். என்னோடய சந்தோஷம், ஆசைகளை நினச்சி நான் சந்தோஷமாகவே இருப்பேன். அதனால தான் நான் எப்போவும் இளமையாக சந்தோஷமாக இருக்கேன். நீ அதே மாதிரி இருக்க பாரு. சரியா? வரேன், அடுத்ததில் பார்ப்போம்.